செண்டாடும் விடையாய் செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே. செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே. வண்டாரும் குழலால் உமைபாகம் மகிழ்ந்தவனே. வண்டாரும் குழலால் உமைபாகம் மகிழ்ந்தவனே. கண்டார் காதலிக்கும் கணநாதனும் காளத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தே ஏத்த மாட்டேனே. கண்டார் காதலிக்கும் கணநாதனும் காளத்தியாய் அண்ட உன்னையல்லால் அறிந்தே ஏத்த மாட்டேனே. Thiruvembavai பதினான்காவது பாடல். இந்த பதினான்காவது பாடலில் தலைப்பு பேதித்து வளர்த்த பெருமாட்டி. காதார் குழையாட பைம்பூண் கலனாட, காதார் குழையாட பைம்பூண் கலனாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருள் மா பாடி, சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, ஆதி திறம்பாடி அந்த பாபா பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல் பாத திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த பாபா பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தல் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
இறை வழிபாடு இனிதே நடைபெற்ற அந்த காலத்திலே அந்த பருவமழை பெய்தது, பூமி செழித்தது, இல்லந்தோறும் பொன்னும் மணியும் நிறைந்திருந்தன. அதனால மகளிர் எல்லாம் தாங்கள் விரும்பிய நகைகளை வாங்கி அணிந்து கொண்டார்கள். காதார் குழையாட, காதார் என்று சொன்னால் காதார் குழை சொன்னால் காதடி. அந்த பெண்கள் பொங்கும் மடுவிலே புகழ் புகப்பாய்ந்து ஆடினார்கள். அவர்கள் காதுகளில் அணிந்திருந்த அந்த குழைகளும் ஆடின. காதின் மேல் பகுதியில் அணிகின்றதுக்கு கொப்பு என்று பெயர். அதனால்தான் காரைக்குடியிலே அம்பாளுக்கு கொப்புடை நாயகி என்று ஒரு திருப்பெயர். அந்த கீழ்காதிலே அணிவது குழை. அப்ப மேல் காதில் அணியும் அந்த கொப்பு அசையாது, ஆனால் கீழ்காது இயற்கையாகவே அசையும் இயல்புடையது. கனமான குழை நன்றாக ஆடும். தென் மாவட்டத்தில் பார்த்தா தெரியும், ஒரு சிலர் நல்லா அப்படியே அந்த காதில் அப்படியே அந்த காது அறுந்து போகாமல் பார்க்க பயமாக இருக்கும். பெரிய பெரிய குண்டலம்லாம் காதில் போட்டிருப்பாங்க. எத்தனை பவுடு என்னெல்லாம் தெரியாது. பைம்பூன் கலனாட, பைம்பூன் என்று சொன்னால் பசும்பொன்னால் செய்யப்பட்ட மற்ற அணிகலன்களும். பசும்பொன் என்று சொன்னால் தூய்மையான தங்கம், கலப்படம் இல்லாத தங்கம். அவர்கள் அந்த மற்ற அணிகளும் அவர்கள் நீராடிய போது ஆடின. ஆக அந்த காலத்திலே இந்த பெண்கள் எல்லாம் நீராடுகின்ற பொழுது அந்த உண்மையான சுதந்திர காற்றை சுவாசித்திருக்கிறார்கள். காந்தி சொல்வார், எப்போ ஒரு பெண் போய்விட்டு தனியாக நடுவர் வழுகிறாளோ அப்போதுதான் சுதந்திரம் என்று. அப்ப இந்த கா இந்த பெண்கள் எல்லாம் விடியற்காலையிலே பெண்கள் அத்தனை பொன்களையும் அணிந்து பொன் அணிகளையும் அணிந்து இப்படி பொய்கைக்கு சென்றார்கள். அப்படி காந்தி காட்ட மகாத்மா அந்த பூர்ண சுதந்திரம் அப்ப அந்த பெண்களுக்கு மணிவாசகர் காலத்திலே இருந்திருக்கிறது. அப்படின்னா என்ன, கள்வர் பயம் கொஞ்சம் கூட கிடையாது. அந்த பெண்கள் இருட்டிலேயே நீராட புறப்பட்டு சென்றார்கள். கோதை குழலாட வண்டின் குழாமாட, இந்த பெண்கள் தலையிலே அணியும் சிறிய மாலைக்கு கோதை என்று பெயர். அந்த கோதை சூடியிருந்த அவளுடைய பெண்களின் கூந்தலும் ஆடியதாம். அந்த கோதையை சூழ்ந்து வண்டுகள் வேற மொய்த்து கொண்டிருந்தனா, அந்த வண்டுகளும் இப்படி இந்த கோதையை ஆடிய போது இந்த குழலும் ஆடிய போது அவையும் கூட்டமாக ஆடின.
அப்ப இதெல்லாம் அனைத்தையும் ஆடவர்கள் சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி. சீதப்புணல் என்று சொன்னால் குளிர்ந்த தண்ணீர். ஏன்னா Margazhi மாதம் இல்லையா, நல்லா ஓசோன் படல் வந்து கீழே இறங்கியிருக்கும், சில்லுன்னு இருக்கும். மிருகசீரிஷ மாசம் என்று வடமொழியிலே பேர். சந்திரன் பூர்ணமாக அந்த மாசத்துல இருக்கும், அதனால தான் சில்லுன்னு இருக்கும் நல்லா. அப்ப அந்த குளிர்ந்த நீரில் பாய்ந்தாடி அருணாச்சலத்தை மட்டும் அவர்கள் பாடவில்லை, தில்லை சிற்றம்பலத்தையும் சேர்த்து பாடினார்கள். சிற்றம்பலம் பாடி அந்த நடராஜ பெருமானையும் பாடினார்கள். சீதங்கொள் சீதங்கொள் திருப்பெருந்துறை மன்னா என்று உத்தரகோசம் மங்கையை பற்றி வர்ணிப்பார். திருப்பெருந்துறை மன்னா அதெல்லாம் பாடுவார் மணிவாசகர். அப்ப திருப்பெருந்துறைன்னு சொல்றார், சீதங்கொள் திருப்பெருந்துறை மன்னா வேத பொருள் பாடி அப்பொருள் மாபாடி. வேத பொருள் பாடி அப்பொருள் மாபாடி என்று சொன்னால் வேதத்தின் பொருளான சிவபெருமானின் பெருமைகளை பாடினார்கள். அந்த வேதங்கள் கூறும் விழுப்பொருள் சிவபெருமான் ஆவதையும் பாடினார்கள். வேதத்தின் வடிவமாக இருக்கிறான். நான்கு திருமுறைகளிலும் சிவபெருமானை பற்றி வேதத்தோடு தொடர்புடையதாக பாடப்பட்டிருக்கிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இப்படி ஞானசம்பந்தர் சொல்றார். சாகை ஆயிரம் உடையார் சாமம் ஓதுவதும் உடையார் என்று அந்த வேதத்துக்கு எவ்வளோ சாகைகள் இருந்தால் கூட நாம் திருமுறையிலேருந்து தெரிந்து கொள்ளலாம். வேதியா வேத கீதா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி என்று அப்பர் பெருமான் வர்ணிப்பார். மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணினே என்று இதே மணிவாசகர் சிவபுராணத்திலே சொல்வார். ஆக அந்த வேத பொருள் பாடி அப்பொருள் மாபாடி வேதத்தின் பொருளான சிவபெருமானின் பெருமைகளையும் இந்த பெண்கள் பாடினார்கள். அவ்வேதம் கூறும் விழுப்பொருளை சிவபெருமான் ஆவதையும் பாடினார்கள். மாணிக்க வாசகர்கிட்ட திருவாசகத்தின் பொருள் என்ன என்று சில மையன்பர்கள் மணிவாசகரிடம் கேட்டார்கள். அதுக்கு இவர்தான் திருவாசகத்தின் பொருள் என்று மாணிக்க வாசகர் தில்லை அம்பலவாணனை சுட்டிக்காட்டினார். ஆக வேதங்களின் பொருளும் திருமுறைகளும் பொருளும் அவனேதான். ஆக அப்பேற்பட்ட அந்த ருக்யஜுர்சாமம் அதரன் சொல்ல வடமொழி வேதமாகவும் திருமுறைகள் தமிழ் வேதமாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அப்பேற்பட்ட அந்த வேதங்களின் பொருளாகவும் திருமுறை பொருளாகவும் அவன்தான் வீற்றிருக்கிறான். அவனை பாடினார்கள் இந்த பெண்கள். சோதி திறம்பாடி சூழ்கொண்டை தார்பாடி. அவன் எப்படி இருக்கிறான்? முதல் பாட்டில் சொன்னார், ஆதியும் அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறான். அப்ப பெரும் ஜோதியாகத்துக்கும் ஈசனின் புகழையும் பாடினார்கள். அந்த சிவபெருமானுக்கு பிடித்த மலர் எது சொன்னார்? கொன்றை மலர். அதனால்தான் அபிராமி பட்டர் ஆரம்பிக்கும் போதே சொல்வார், தாரமர் கொண்டையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே. சிவபெருமானுக்கு பிடித்தமான மலர் எது சொன்னால் கொன்றை மலர். இங்க திருக்கச்சூர் தேவாரத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுகிறார், கொன்றை புதுவி சூடி. அந்த கொன்றை பூ பார்த்தா அப்படியே வளைஞ்சு ஓங்காரமாக இருக்கிறோம். அது நினைத்ததான் நாம சிவபெருமான் தலையில போய் சேருவான். அது மாதிரி ஓங்காரம் அடிக்கிற சிவபெருமான் ஓங்காரமாக இருக்கின்ற சிவபெருமான் தானே அதை அணிந்து கொண்டான். அப்பேற்பட்ட உயர்வான பூ கொன்றை பூ. அந்த கொன்றை மாலையை பற்றி பாடினார்கள். ஏன்னா ஈசனுக்கு உகந்த மாலை கொன்றை மாலை, பிரணவத்தின் வடிவமாக இருக்கின்றது கொன்றை மலர். ஆக பிரணவ பெருமான எம்பார்மான் கொன்றை மாலையை விரும்பி அணிகிறான். ஆதித்திரம்பாடி அந்த மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம்பாடி ஆடலோர் எம்பாவாய். அப்ப அனைத்து உலகங்களுக்கும் உயிர்களுக்கும் சிறப்பான இருக்கின்ற ஆதியான சிறப்பையும் அவ்வாறே அந்தமா சிறப்பையும் ஆணவம் கண்மம் மாயாமலம் என்ற மூன்று மலங்கள் நம்மை விளக்கி வேறுபடுத்தி வளர்ந்தரும் வளல்களை அணிந்த உமாதேவியின் திருவுள திருவடி சிறப்பையும் அம்பாள் சுவாமி திருவடி மட்டுமல்ல அம்பாளுடைய திருவடி பெருமையும் பாடி நாங்கள் பாவை நீராடுவோம். சிவஞான சித்தியார் சொல்கிறது, அருளது சக்தியாகும் அரண் தனக்கு. ஆக இந்த பிரளய காலத்தில் தன்னிடத்தில் ஓடுகின்ற உலகங்களையும் உயிர்களையும் ஈசன் மீண்டும் வெளிப்படுத்தி அருளுகிறான். எப்படி என்று சொன்னால் அவனுடைய அருளே சக்தியாதலால் சக்தியின் வழியே மீண்டும் பிரபஞ்ச இயக்கம் தொடங்குகிறது. அதனால்தான் பாரதி சொல்வான், சோம்பர் கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, தீம்பழம் தன்னில் சோயே சக்தி, நாம் தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, பாம்பை அடிக்கும் படையே சக்தி, பாற்றில் வந்த கலியே சக்தி, சாம்பலை பூசி மலைமிசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. அப்படி சக்தியின் வழியே மீண்டும் பிரபஞ்ச இயக்கம் தொடங்குகிறது. அப்போது தேவியானவள் உயிர்களை ஒடுக்கத்திலிருந்து பேதித்து வேறுபடுத்தி அப்போது அம்பாளுக்கு என்ன பெயர் சொன்னால் பவானி என்ற பெயருடன் இருந்து அவற்றை பிறக்கச் செய்கிறாள். பிறந்த உயிர்களை மிருடானி என்ற பெயருடன் இருந்து மெல்ல தடவி கொடுத்து வளர்க்கிறான். இதைத்தான் பேதித்து வளர்த்தல் என்று அருளாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக திரோத என்ற சக்தி ஐந்தாவது தொழிலாக மறைத்தலை செய்தலே பேதித்தல் என்று கூறுகிறார்கள். மனிதர்களுக்கு ஆறாவது அறிவை கொடுத்து அவர்களுக்கு அவர்களை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி உயர்வாக வளர்க்கிறார் வளர்க்கிறாள் அம்பிகை. அதனால்தான் பேதித்து நம்மை வளர்த்தவள். அப்ப ஆணவம், கண்மம், மாயாமலம் என்ற மூன்று மலங்களை நம்ம வேறுபடுத்தி ஞானத்தை கொடுத்து உயிர்களை வளர்க்கிறாள். இதுதான் கந்தபுராணம் சொல்கிறது. மண்ணுயிர் புவனம் ஏனை மற்றுள்ள பொருட்கட்கெல்லாம் அன்னையாய் உதவி நாளும் அவற்றினை வளர்ந்து நிற்பாள். இப்படி கந்தபுராணம் அம்பாளை சொல்கின்றது விரிவாக. அத்தகைய பெருமாட்டின் திருவடிகளை பெருமையை பற்றி சொல்லி அவருடைய திருவடி பெருமையை போற்றி நாம் நீராடுவோம். அதாவது இந்த பெண்கள் எப்படி அழகாக வர்ணிக்கிறார்கள் என்று சொன்னால், பிற தெய்வங்கள் அபயமுத்திரையும் வரதமுத்திரையும் காட்டி தாங்கள் அபயம் வரமும் அளிப்பதாக பிரகடனப்படுத்துகின்றன. ஆனால் அம்பிகை திருவிசுர திரிபுர சுந்தரி என்ற வடிவத்தில் இருந்து கொண்டு நான்கு கரங்களிலும் நான்கு பொருட்களை ஏந்தி இருக்கிறாள். ஆதலால் அவள் அபயவரதம் காட்டுவதில்லை. அதாவது அவர் அவள் கைமுத்திரை காட்டி அபயமளிக்கிறேன் என்று சொல்வதில்லை, வரம் தருகிறேன் என்று வரமுத்திரையும் காட்டுவது. ஏன் தெரியுமா என்று சொன்னால், பிற தெய்வங்கள் கரத்தால் அருள்வதை தேவியானவள் திருவடியால் தந்து விடுகிறாள். ஆனால் தான் அபிராமி பட்டர் சொல்றார், பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, உன்னுடைய தாமரை திருவடியை பிடித்த பிறகு வேறொரு திருவடியை நான் வணங்க மாட்டேன் என்கிறார். ஆக இது மாதிரி சௌந்தரலகரையும் ஆதிசங்கர பகவத் பாதால் வர்ணித்திருக்கிறார். காஞ்சியிலே தோன்றிய மூககவி தேவியின் திருவடி புகழ்ச்சியாக பாதாரவிந்த சதகம் என்று நூறு ஸ்லோகங்களே அம்பாளுடைய பெருமை. இந்த பாட்டு அம்பாளுடைய பெருமையைத்தான் உயர்வாக பேசுகிறது. அப்ப அம்பாளுடைய திருவடி எப்படி என்று சொன்னால், புராண காலத்தில் ஒரு கதையை நாம் பார்க்கலாம் இந்த பாசுரத்திற்கு. அந்த தேவகி வசுதேவி பிறந்தவருக்கு ஏழு குழந்தைகள். அது எல்லாத்தையும் கற்பாலே அடுத்துக் கொள்கிறான் மாமனான கம்சன். எட்டாவதாக குழந்தை பிறக்கிறது. அந்த கம்சனின் அகப்பட்டது பெண் குழந்தை. அந்த குழந்தை என்ன பண்றான், கம்சன் ஒரு கல் இருக்கு பாறாங்கல், அதுல அடிக்க முற்படுறான். அவன் என்ன பண்றான், அந்த குழந்தை காலை கெட்டியா பிடிச்சுன்னு இருக்கான். அப்ப அம்பாள் தான் அந்த குழந்தை. அப்ப அந்த அந்த கால்களை பிடித்த அந்த கம்சன் கைகளை உதறி தள்ளிவிட்டு அந்த குழந்தை அப்படியே ஆகாசத்திலே மகமாயி ஆயிற்று, வானிலிருந்து பேசியது. ஏ கம்சா, உன்னை அழிக்கப் போகும் குழந்தை நான் இல்லை, வேறு இடத்தில் கோகுலத்திலே வளர்கிறது. நான் ஏன் தெரியுமா உன்னை கொல்லாம விட்டேன்? நீ தெரிஞ்சோ தெரியாமலே என் பாதார விந்தங்களை பிடித்து விட்டாய். என்னை கொல்வதற்கு நினைக்கிறாய், ஆனால் என் பாதார விந்தங்களை பிடித்ததினாலே உன்னை கொல்லாமல் விடுகிறேன். அதனால அப்பேற்பட்ட உயர்வான திருவடி உடையவள் இந்த அம்பிகை. அதனால என் காலை பிடிச்சு விட்டாய், உன்னை கொல்ல மாட்டேன் என்று சொல்லி அந்த மகமாயை மறந்தாள் என்று சொல்லுகிறார். அப்பேற்பட்ட திருவடி உடையவள் அவளுடைய பாதத்தை பாடி நீராடினார்கள் என்று இந்த பதினான்காவது பாடல் நிறைவு பெறுகிறது.